2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த சண்டையில் சிறுவர்கள் மோசமாக பாதிக்கப்பட்டுச்சுனம். குறிப்பாக காயமடைஞ்ச சிறுவர்கள், மிக மோசமான காயத்துக்குள்ளான அந்த சிறுவர்கள் இப்போ எப்படி இருக்கணும் என்ற பார்க்குறதான் இந்த வீடியோ. வணக்கம், நான் இப்போ பூநகரின்ற கௌதாரி முன்னை என்ற கிராமத்தில் இருக்கிறேன். இந்த தம்பியை நான் 2011ஆம் ஆண்டு சந்தித்தேன். இவர் வந்து போரில் கடுமையாக காயப்பட்ட ஒருவர். அந்த நேரம் இவரை சந்திக்க நான் வரையில்லை. இவருடைய தங்கச்சி வந்து சண்டை முடிஞ்ச உடனேயே மாகாண மட்டத்தில் பரீட்சை ஒன்றில் 2ஆம் இடம் பெற்றுக்கொண்டு சாதனை படைச்சிருந்தார். அப்போ அந்த பிள்ளையை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுக்கத்தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போவும் மிகவும் கடினமான ஒரு பாதையூடாகத்தான் இங்கே வர வேண்டியிருந்தது. இப்போவும் அப்படியே தான் இருக்குது. அப்போ இன்றைக்கு இந்த சண்டை முடிஞ்சு 15வது வருஷத்தில் அந்த குடும்பத்தை, அந்த தம்பியை வந்து சந்திக்க வந்தேன். அந்த தங்கச்சி வந்து பல்கலைக்கழகத்துக்கு ஈடுபட்டிருக்கிறா. மாவட்ட மட்டத்தில் 2வது ரேங்க். சந்தோஷமான செய்தி. மிகவும் கஷ்டமான சூழலில் படித்து அந்த தங்கச்சி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியிருக்கிறார். தம்பியினுடைய நிலைமை, அவர் வீட்டில் தான் இருக்கிறார். ஆனால் முதல் சந்தித்ததோட வளர்ந்துட்டார். அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவர் முதல் அப்படித்தான் இருந்தவர். ஆனால் இப்போ நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டார். பார்ப்போம் நாங்கள் அவரோட இப்போ எப்படி அவர் இருக்கிறாருன்ற விஷயங்களை கதைச்சு பார்ப்போம். என்ன பேர் உங்களுக்கு?
உதயகுமார் சுகின்.
ஏதாவது பிறகு ட்ரீட்மெண்ட் எதுவும் போனீங்களா?
முதல் போனது அப்பா கேட்க போனேன், இப்போ அவரிடம் போகிறது.
என்ன மர தலையில் எதுவும் பீஸ் இருக்கா எடுத்துட்டோமா?
எல்லாம் எடுத்துட்டேன், பீஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வெட்டினதெல்லாம் அப்படி நரம்பு எடுத்துட்டு அப்படி இப்போ தடி பிடிச்சி தான் நடக்கிறேன்.
இப்போ நடக்க இல்லாது வேலையில் ஒன்றும் செய்து கொள்ளையில.
ஒரு வேலையும் செய்கிறேன் இல்லை, வீட்டிலான் இருக்குது.
உங்களை பார்க்குறது யார்?
அம்மா தான்.
உங்களால் என்ன வேலை செய்து கொள்ள இயலும்?
என்னால் என்ன ஒரு வேலை கை ரெண்டு மேல் மண்டை ஏதாவது செய்யலாம், கை ஒன்று இயலாது. அதான்
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ எனக்கு 22.
இருந்தபடியும் வேலை ஒன்றும் செய்யலாதோ?
இருந்தபடி செய்யலாம், கை ஒன்று இயலாதான். கை ரெண்டு மேல் வேண்டாம் செய்யலாம். கை இந்த கையெல்லாம் போயிட்டு தான்.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா?
ஓ செல்பட்ட கிவிர் வந்து கொண்டு போட்டு
அந்த தேதி ஞாபகம் இருக்கா?
2009 வளையர் மடம்
எங்கே வச்சு காயப்பட்டீங்க? காயப்பட்ட பிறகு என்ன நடந்தது?
காயப்பட்ட அப்புறம் என்ன அப்படி எனக்கு ஒன்றும் தெரியாமல் போயிட்டு அப்புறம் அப்பம்மா அங்கே மண்ணித்தலையில் இருக்கிற அப்பம்மாவை தானே என்னை கொண்டு போனது. கொழும்பு தானே எத்தனை கொண்டு போனது. அங்கே வச்சு அப்புறம் மண்டையெல்லாம் வெட்டி கிட்டி அப்படின்னு செய்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்தான்னு என்ன தெரியும்.
சுயநினைவு இல்லாமல் கனகாலம் இருந்தீங்களோ?
ஓ 9 மாதம் ஒன்றுமே முக்காலாம் சாப்பாடு கீப்பாடு இல்லை.
அப்புறம் இங்கே வந்த பிறகு இது படிச்சீங்களா?
இங்கே வந்து உங்கள் பள்ளிக்கூடம் போனால் அப்புறம் அவங்க பொடியங்கள் வண்டியில் உருட்டி திரியிறதால கூட இல்லை. அப்புறம் அப்படியே விட்டாச்சு பள்ளிக்கூடம் போகிறேன். போயிருந்தா அப்படியே ஒரு தரம் விட மாட்டாங்களே, என்ன ஒரே உருட்டி திரியிற வண்டிலாம் போகிறேன் நான், அது ஒரே உருட்டி திரியிறதான் விடுறே இல்லை. இப்போ அது கொண்டே தள்ளி விட்டாங்கன்னா சரி விழுந்துருவேன் நான்.
எத்தனை ஆண்டோட படிப்பு நிப்பாட்டினீங்க?
9 வயசில் செயல்பட்டேன். 3ஆம் ஆண்டோட நிப்பாட்டி.
இப்போ எழுத வாசிக்கலாம் இயலுமா?
ஓ, இப்போ எல்லாம் எழுதுவேன் வாசிக்கணும்.
வீட்லேயே படிச்ச நீங்கள்?
ஓ, என்ன எழுதுவேன் வாசிப்பேன் மறந்துடுவேன் உடனே எல்லாத்தையும்.
இங்கே தங்கச்சாக்கள் சொல்லி தருவீனுமா?
ஓ, அவை சும்மா ஏதாவது சொல்லி தரது கொஞ்சம் இதான்ற.
உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படும்?
எனக்கு என்ன கிளச்சஸ் தான் உடைஞ்சிட்டா தான் ஒன்று புதுசாக எடுக்கணும். வேறு உங்களால் போகிறதுக்கு ஆஸ்பத்திரி போகிறான்டா வண்டியில் ஒன்று தேவை.
அப்பா இருக்க என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி செய்தவர்?
அப்பா இருக்க உங்களை போட்டால் போகிறோம் நாங்கள் உங்கள் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு. அங்கே போய் நிற்கிறது, அப்புறம் நின்றுட்டு அப்புறம் வார வந்துட்டு திரும்பி போகிறது. போய் அவங்களெல்லாம் பார்க்குறவங்க டாக்டராக்கள்.
போட்லையா போகிற நீங்கள்?
ஓ, போட்டில்
அங்கால
அங்கால ஆட்டோ பிடிச்சி போகிறோம்.
ஆஸ்பத்திரியில் என்ன சொல்லுவீனம் உங்களுக்கு? ஏதாவது குணப்படுத்த இயலுமென்று சொல்லுவீனுமா?
சொன்னாதான் எங்கே இப்போ போகிற இல்லை, அப்பாவும் இல்லை இப்போ, அதனால் அப்படி வந்து
அப்பாவுக்கு என்ன நடந்தது?
அப்போ ஆக்சிடென்ட்.
எங்கே?
அங்கே வாடி அடிக்க எங்கே மோட்டர் சைக்கிளில் போய் டிப்பர் வந்து அடிச்சு அப்பா போயிட்டார்.
ஆமாம், அவர் இப்போ நாளாந்தம் தன்னுடைய வேலைகளை செய்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறார்?
நான் தான் அவருக்கு எல்லாம் செய்கிறது. அவரும் தான் குளிக்கிற வாக்குற எல்லாம் நான் தானே எல்லாம் செய்யணும். அவர் இப்படி அந்த போக்கல்ல சும்மா நடந்து மண்ணு தலைக்கு சும்மா போயிட்டு வருவேன். கால் அந்த ஒரு கால் இருந்தானே, அப்போ மற்ற காலை பிரட்டி வச்சு கொண்டு போய்வார். நானும் சும்மா பிராக்கா போயிட்டு வரட்டும்.
அவருக்கு ஞாபக மறதி எதுவும் இருக்கும்?
அதான் ஞாபகம் இல்லை. இப்போ எல்லாம் தெரியும், எழுதுவார் படிப்பார். ஆனால் அந்த சாப்பிட்டா அந்த கறி எதுவும் சொல்ல தெரியல. சாப்பிட்டான்னு சொல்லுவார். புறா சில ஞாபகம் வந்தால் சொல்லுவார். மற்றபடி இந்த ஞாபக சக்தி இல்லை தானே, தலையில் காயப்பட்டத்தில் ஞாபகம் வராது.
சின்னல்ல எப்படி இருந்தார் அவர்?
சின்ன அவர் நல்லா படிப்பார். 9 வயசு அவர் காயப்படைக்க நல்லா இதாக இருந்தவன், கெட்டிக்கார பிள்ளையாக இருந்தது. புறா அந்த காயப்பட்டத்தோட
ஏன் அவரை இங்கே பிறகு படிக்கலாம் போனது அவருக்கு?
இதில் பக்கத்தில் தான் ஸ்கூல் விட்ட நாங்கள். அப்போ இவற்ற வயசும் வர ஓயல் ஏழண்டு வர அவை அங்கால போயிட்டோம் முயல்காரர். இவர் புறம் என்ன அதோட இவரை விட இல்லை, இங்கே வீட்டிலான் இருந்தவர். என்ன ஒன்றும் செய்யலாதானே அவரை படிப்பிச்சும் புறம் இங்கே தான் நாங்கள் என்ன செய்கிறோன்னு.
ஏன் அவருக்கு இப்படி தலை மறதி வாரத்துக்கு மாதிரி என்ன நடந்தது?
அதுதான் அந்த தலையில் காயப்பட்டு அவன் பிள்ளைய காப்பாற்றினான், ஆப்ரேஷன் செய்தது. அதில் தலை நரம் மூளை நரம்பு தானே கொஞ்சம் அதில் மறதி குறைவு. மற்ற எல்லாம் இதாண்டு வேறு கதைப்பார் எல்லாம் இப்பயும் எழுதுவார், எல்லாம் வாசிப்பான். ஆனால் அந்த மறதி தான் இருக்குது.
நான் முதல் சந்திக்க தங்கச்சி வந்து ஏதோ படித்ததில் ஏதோ சாதனை செய்திருந்தவா, இப்போ எப்படி இருக்கிறா, படிக்கிறாவா, என்ன இருக்கு?
ஓ, அவள் தான் இப்போ எழுதி இது வாங்கி கிடச்சிருக்கு. இப்போ யாழ்ப்பாணம் போட்டிருக்கு. இனி கேம்பஸ் படிக்க போவா.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் இப்போ சும்மா தான் வீட்டில் தான் இருக்கிறேன் நான்.
அப்போ பொருளாதார இதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
ஓ, அதுதான் முதல்ல அவர் இருந்தவர். இப்போ நாங்களும் அங்கே இந்த பேபின்னுறோம் நாங்கள். அது இப்போ இவர் போன நாளையில் அதுவும் இல்லை. இப்போ இருக்கிறோம் இனித்தான். மகள் ஒரு ஆள் இருக்கிறாள். அவள் ஒன்று காமன்ஸுக்கு போகிறவா, அவன் சீக்கிரம் தான் போவோம்.
அப்போ இவாண்ட படிப்பு செலவுகளினி
அதுதான் இனித்தான் ரெண்டும் ஏதோ படிப்பிச்சு கூட தானே வேணும்.
சுகினை போலத்தான் ஆயிரம் கனவுகளோடும் இலட்சியங்களோடும் வாழத் தொடங்கின சின்ன பிள்ளைகள் சண்டையால் இப்படி பாதிக்கப்பட்டு, எங்கள் மீது தொடுக்கப்பட்ட அந்த போரில் பாதிக்கப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சதோடு இல்லாமல் தங்களுடைய கனவுகளையும் இலட்சியங்களையும் தொலைச்சிருக்கணும். சுகினை நான் சந்தித்து 15 வருஷம் ஆயிட்டுது. 15 வருஷத்துக்கு பிறகு வந்த போதும் அவருடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் அப்படியே தான் இருக்கிறார். அவருக்கு வயசு கூடியிருக்கே தவிர அவரால் எந்த மருத்துவ முன்னேற்றமும் அவருக்கு நடக்க இல்லை. நிறைய ஞாபக மறதிக்கு உள்ளான ஆளாக இருக்கிறார். கடந்த காலத்தை நினச்சி நாங்கள் கவலைப்படுறதை தவிர வேறு என்ன தான் செய்ய முடியும்?